ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 21, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆத்மாவை ஆதாரமாக கொண்ட பிரேமை தூய்மையானது, உன்னதமானது. மக்கள் பிரேமையின் பல்வேறு போலி வடிவங்களால் கட்டுண்டிருப்பதால் அவர்கள் தங்களை தனி ஜீவாத்மாக்களாக, தனிமையானவர்களாக, தனிப்பட்டவர்களாக கருதுகிறார்கள். அதனால் தெய்வீக பிரேமையின் பரிபூரணத்துவத்தையும் விசாலத்தன்மையையும் தாங்களே இழந்துவிட்டனர். எனவே மக்கள் இறைவனின் அருளை பெற்றாக வேண்டும். இதை ஒருவர் பெறும்போது ஜீவாத்மா உடல் பற்றினை விடுத்து ஆத்ம பாவத்தை அடைய முடியும். இதைதான் வேதங்களில் பந்த விச்சேதனா, அதாவது பந்தங்களிலிருந்து விடுதலை அல்லது மோட்சம் என்று குறிப்பிடப்படுகிறது. உடல் மீது பற்றுக்கொள்ளும் போக்கை எதிர்த்து போராடி அதில் வெற்றி பெறுவதற்கான ஒரே வழியான இறை அருளை பெறுவதற்கு ஆன்மீக சாதனைகளான தத்துவ விசாரணை மற்றும் தமா எனப்படும் புலனடக்கம் உள்ளிட்ட 6 விதமான ஆன்மீக சாதனைகள் வகுக்கப்பட்டுள்ளன. அவற்றை கடைபிடிப்பது உள்ளுணர்வின் தூய்மையை உறுதிப்படுத்துகிறது. அதன் பின்னர் அது எந்த பொருளையும் பிரதிபலிக்கக்கூடிய சுத்தமான கண்ணாடியை போலாகி விடுவதால் தெளிவான ஆத்ம தரிசனம் கிடைத்து விடுகிறது. சத்ய சாயி வாகினி அத்தியாயம் 1. ஞான சித்தியை பெறுவதற்கு சித்த சுத்தியே ராஜபாட்டையாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.